நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஸ்ரீரங்கம் கோவிலில் வந்து ஒரு சில பணிகளுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்கன்னு நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு தோழர் வந்து கேட்டிருக்கிறாரு, போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து எப்படி வாங்கணும் ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஸோ அதுக்காக நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். நம்ம வந்து ஃபுல்லாக பதிவு பண்ணி காமிக்க போதில் எப்படி பண்ணணும் அப்படின்ற ப்ரொசீஜர் மட்டும் நான் சொல்கிறேன். அப்புறம் இன்னொன்று கேட்டிருந்தார், யாருக்கிட்ட அட்டஸ்டட் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. அதை நான் வந்து இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் அப்படின்றது வந்து இப்போ டேரெக்டாக போய் வாங்குறதில்ல, சிஸ்டம் மாறிடுச்சு. இப்போ ஆன்லைனில் பண்ணுற மாதிரி தான் வரும். ஸோ உங்களால் நீங்களே பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு லேப்டாப்போ இல்லை பிசியோ நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்களே ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நெட் சென்டருக்கே போய்ட்டு சொன்னீங்கனாலே அவங்களே பதிவு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு ஃபீஸ் மட்டும் பே பண்ணுற மாதிரி வரும். 500 ரூபா பே பண்ணுற மாதிரி வரும் செல்ஃப் வெரிஃபிகேஷனுக்கு. நெக்ஸ்ட்டு அவங்க சார்ஜஸ் எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்றது இடத்துக்கு இடத்து மாறுபடும். ஸோ நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். சப்போஸ் நீங்கள் லேப்டாப்போ பிசியோ வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து உங்கள் ஆதார் கார்டு ஒரு ஃபோட்டோ, உங்கள் ஆதார் கார்டை எடுத்து கையில் வச்சுக்கோங்க. ஒரு மொபைல் நம்பர், வேலிடான மொபைல் நம்பரு, மெயில் ஐடி இதெல்லாம் வந்து ரெடியாக இருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்றும் இல்லை, கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் ஜஸ்ட் ஒரு சிம்பிளான வேர்டு தான், போலீஸ் வெரிஃபிகேஷன் அப்படின்ட்டு போட்டாலே நீங்கள் அந்த மாதிரி வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு வருது பாருங்கள் லிங்க்கு, போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்வீஸ்னு. அதை நீங்கள் கொடுத்தா இந்த மாதிரியான ஒரு டேப் ஓப்பன் ஆகும். இது பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது, ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது, யாராச்சும் யூசர் ஐடி பாஸ்வேர்டு வச்சுருந்தா தான் பண்ண முடியும், போக முடியும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு நார்மலான நம்ம பண்ணுறது இது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ஃபோன்லேயே பண்ணிக்கலாம். ஆனால் என்ன ஒன்று, அந்த ஆதார் கார்டு அப்லோட் பண்ணுற அந்த எம்பி சைஸ் வந்து கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி வைக்கணும். அது மட்டும் தான் ஒரு ப்ராப்ளமாக இருக்கும், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. இப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்டது இருக்கும். இப்போ பாருங்கள், போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்வீசஸ் அப்படின்னு இருக்குல்ல, அதில் வந்து உங்கள் மொபைல் நம்பரும் இந்த கீழே இருக்கிற கேப்சா கோடும் போட்டுட்டு ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஓடிபி வரும் அந்த மொபைல் நம்பருக்கு. அந்த ஓடிபியை நீங்கள் அந்த ஓடிபி போடுற காலத்தில் போட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர், உங்கள் ஆதாரில் இருக்கிற மாதிரி அட்ரஸ் கேட்கும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் டைப் பண்ணி அந்த ஆதார் கார்டை வச்சு கரெக்டான இடத்துல வச்சுட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். அதில் வந்து ஒரு 500 ரூபாய் நீங்கள் கட்டுற மாதிரி வரும். ஆன்லைனில் ஜிபேலையும் கட்டலாம், QR code இருக்கும், அந்த மாதிரி மெத்தட்லையும் கட்டி முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. அந்த நம்பரை வச்சு திரும்பவும் இதே போர்ட்டலில் போய்ட்டு நீங்கள் verification செக் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா, இப்போ நான் ஒன்று போட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து இங்கே மேலே பார்த்தீங்கன்னா home, about us, citizen services, free services, citizen services paid. இப்போ ஃப்ரீ சர்வீசஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறது, இது எல்லாமே ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டு, எஃப்ஐஆர், இதெல்லாம் வந்து ஃப்ரீ சர்வீஸ். இப்போ பெய்டு சர்வீஸில் தான் நம்மளுக்கு வந்து verification பண்ணுறது எல்லாமே வரும்.
இதில் நிறையா இருக்குது பாருங்கள். போலீஸ் வெரிஃபிகேஷன் லாஸ்ட் டாக்குமெண்ட், அதாவது ஏதாச்சும் டாக்குமெண்ட் தொலைஞ்சி போச்சுன்னா அதை ரிப்போர்ட் பண்ணுறது, இபே, அடுத்து read accident documents, road accident document, ePay for traffic challans. அதாவது டிராஃபிக்கில் வந்து நம்மளுக்கு வண்டிக்கு ஃபைன் போட்டிருப்பாங்க பாருங்கள், அந்த சலான் கூட நம்ம இதில் கட்டலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டை எப்படி பண்ணுறது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ வந்து போலீஸ் verification ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு new request, view status, verify effective. இப்போ ஒன்றும் கிடையாது. இப்போ நியூ ரெக்வஸ்ட்டுன்றது புதுசாக நம்ம பதிவு பண்ண போகிறது. வியூ ரெக்வஸ்ட்டுன்றது பதிவு பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரை வந்து அதில் போட்டு செக் பண்ணுறது. இப்போ எப்படின்னா, இப்போ வியூ ஸ்டேட்டஸ் அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா, இப்போ பாருங்கள், அந்த கம்ப்ளைண்ட் பண்ணும்போது கொடுத்த மொபைல் நம்பரையும் இந்த கேப்சாவும் போட்டு ஓடிபி போட்டிங்கன்னா ஓடிபி வரும். ஓடிபி போட்டிங்கன்னா உங்களது எங்கே இருக்குது, யாருக்கிட்ட இருக்குது அப்படின்ற டீட்டெயிலு கரெக்டாக தெரிஞ்சிடும். இப்போ நம்ம வந்து நியூவாக எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். இப்போ நியூ போட்டிங்க அப்படின்னா இந்த பாருங்கள், கைண்ட்லி அட்டென்ஷன் ஒரு பாப்அப் மெசேஜ் வரும். While availing paid services, if your payment has gone through successfully, your application will be processed in a couple of days அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பேமெண்ட் பண்ணுற மாதிரி சர்வீசஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கொஞ்ச நாளில் அது ஆட்டோமேட்டிக்காக இதுவாகிடும், ஓகே ஆயிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இதில் வந்து ஒரு நிமிஷம் வருங்க. இதில் வந்து இதில் கிளியர் ஆக மாட்டேங்குது. இப்போ அந்த பாப்பப் மெசேஜ் கீழே வந்து ப்ரொசீட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ சர்வீஸ் டைப்புன்னு கேட்டிருக்காங்கல்ல, அந்த சர்வீஸ் டைப்பு அப்படின்ற இடத்துல அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி self verification, job verification, tenant verification, domestic help verification. இப்போ நம்மளுக்கு வந்து self verification அப்படின்ற ஆப்ஷன் தான் கொடுக்குற மாதிரி வரும். ஏன்னா ஜாப் வெரிஃபிகேஷன்றது எங்கேயாவது நீங்கள் ஜாப்பு அட்டன் பண்ண போகிறீங்க, ஜாப் வந்துருச்சு அங்கே கேட்குறாங்கன்னா ஜாப் verification. செல்ஃப் வெரிஃபிகேஷனுன்றது லோக்கலில் எந்த கேஸும் இல்லை என் மேலே அப்படிங்கிற மாதிரி, லோக்கல் ஸ்டேஷனில் எந்த கேஸும் இல்லை அப்படின்றதுக்கு கொடுக்குறது தான். ஸோ self verification கொடுத்துட்டு இப்போ உங்கள் மொபைல் நம்பரை டைப் பண்ணிட்டு கேப்ஷா போட்டிங்கன்னா ஓடிபி வரும். ஓடிபி போட்டிங்கன்னா அடுத்த ஸ்டெப் வரும். நான் ஒரு நம்பர் போட்டேன், இப்போ அதுக்கான ஓடிபி வந்து அமுச்சு விட்ருக்காங்க. ஸோ ஓடிபி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா என்ன ஒன்றுனா, இந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் சைட்டே வந்து ப்ராசஸ் பொறுமையாக தான் போகும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பண்ணுற மாதிரி வரும்.
உடனே உடனே நடக்காது. அதனால் நீங்கள் என்ன இது வரலன்னு சொல்லி ரெஃப்ரெஷ் பண்ணுறதோ இல்லை வெளியில் வர்றதோ ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பண்ணுறதோ தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இது வந்து ஸ்லோவாக தான் இருக்கும் பேசிக்காகவே. ஸோ இன்னும் நான் ஓடிபி கொடுத்து இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னுமே எனக்கு ஓடிபி வரல. ஸோ வெயிட் பண்ணுங்கள் பொறுமையாக. ஆனால் ப்ரொசீஜர் இது தான். நீங்கள் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா நீங்கள் நெட் சென்டர் போய்ட்டு கொடுத்து பண்ணி விட்ருங்க. எப்படி பார்த்தாலும் நீங்கள் 500 ரூவா பே பண்ணுற மாதிரி வரும். அதுக்கு ஆன்லைனில் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஒரு 100 ரூபாயோ இல்லை 200 ரூபாயோ தான் கேட்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி நீங்களே பண்ணாலும் அதே 500 ரூவா கட்டுற மாதிரி தான் வரும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. இப்போ ஓடிபி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் வந்து உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் மாதிரி வந்துடும். அதாவது உங்களோட நேமு, அப்பா நேமு, உங்கள் அப்பா நேமு, உங்கள் ஆதார் கார்டு பின்னாடி இருக்கிற அட்ரஸ்ஸு ஃபுல்லாக டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து உங்களுக்கே அதை பார்த்தா தெரியும். ஃபோட்டோ, ஆதார் கார்டு ஸ்கேன் பண்ணி உள்ளே வச்சு ப்ரொசீட் கொடுத்து பேமெண்ட் கொடுத்துட்டா ரிசிப்ட் வந்துடும். அதை நீங்கள் வச்சுக்கோங்க. என்ன ஒன்று, அதை எடுத்துட்டால் லோக்கல் ஸ்டேஷனில் ஒரு டைம் போய் பார்த்துருங்க. அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னா, ஏன்னா டைம் கிடையாது அந்த அப்ளிகேஷன் போடுறதுக்கு. நீங்கள் அர்ஜென்ட்டாக போய்ட்டு அவங்ககிட்ட சொன்னீங்க அப்படின்னா அவங்க ஃபார்வர்ட் பண்ணி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஓகே பண்ணி கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அந்த அப்ளிகேஷன் கூட அட்டாச் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் திங்க் வந்து யாருக்கிட்ட சைன் வாங்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. யாரும் பெருசாலாம் நீங்கள் போக தேவையில்லை. இப்போ நீங்கள் ஒரு ஊரில் இருக்கீங்கன்னா உங்கள் ஸ்கூலில் மிடில் ஸ்கூலில் கண்டிப்பாக இருக்கும். இருந்துச்சுன்னா அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் மிடில் ஸ்கூலில் போய்ட்டு ஹெச்எம் கிட்ட கையெழுத்து வாங்கினாலே போதும், ஹெட் மாஸ்டர்கிட்ட. அப்படி இல்லைன்னா ஹையர் செகண்டரி ஸ்கூல் எது கவர்மெண்ட் ஸ்கூல் இருந்தாலும் அங்கே போய்ட்டு அவர்கிட்ட கையெழுத்து வாங்கினா போதும். நெக்ஸ்ட்டு கவர்மெண்ட் ஆஃபீஸ் மேக்ஸிமம் நீங்கள் டீச்சர்கிட்ட வாங்குற, ஹெட் மாஸ்டர்கிட்ட வாங்குறதே ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அவங்கக்கிட்டே அந்த ஃபார்மில் வாங்கிக்கோங்க. ஆனால் என்ன ஒன்று, டேட்டு முடிகிறதுக்குள்ளே போட்டுருங்க. இந்த ரெண்டும் தான் நம்ம நண்பர் கேட்டிருந்தார், அவருக்கு தான் இந்த வீடியோ நம்ம தெளிவாக போட்டிருக்கோம். ஸோ இதை பற்றி தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க இந்த மாதிரி தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு கேட்டார நம்ம வீடியோ போட்டோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் நாங்கள் டீம் ஒர்க் சேர்ந்து பண்ண முடியும். ஸோ நன்றி, வணக்கம்.